திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இன்றைய தினத்திலே நடைபெற இருக்கிற தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்காக, குறிப்பாக கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி ஆரம்பித்த நம்முடைய தேசத்தின் 18வது பாராளுமன்ற தேர்தல் கர்த்தருடைய கிருபையினாலே 7 கட்டங்களாக நடைபெற்று ஆண்டவர் அதை முடிக்கும்படியாக கிருபை செய்திருக்கிறார். இன்றைய தினத்திலே நடைபெறுகின்ற வாக்கு எண்ணிக்கை எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் நேர்மையான முறையிலே வாக்கு எண்ணிக்கை நடைபெற, எல்லா வாக்கு இயந்திரங்களிலும் கர்த்தருடைய ஆளுகை இருக்க, வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிற வாக்கு எண்ணிக்கை மையங்களிலே கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் இருக்க, வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் பொழுது எந்த முறைகேடும் வன்முறைகளும் கலவரங்களும் நிகழாதிருக்க, கர்த்தருக்கு சித்தமானவர்கள் தேசத்தின் தலைமை பொறுப்பிலே கொண்டு வரப்பட, புதிய பாராளுமன்றம் தேவ சித்தத்தின்படி அமைக்கப்பட, பலவான்களை கர்த்தர் ஆசனங்களிலும் தள்ளி தாழ்மை உள்ளவர்கள் உயர்த்தப்பட, தேவ திட்டம் நிறைவேற, தேசத்தின் பொருளாதாரம் மேம்படுத்தப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மட்டுமல்ல, தமிழகத்தில் சமீப நாட்களாக வெயிலின் தாக்கத்தினாலே நடைபெறுகின்ற உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பதாக ஒரு செய்தி குறிப்பு NCDC அதனுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இந்தியாவின் வட மாநிலங்களிலே சமீப காலங்களாக அதிக வெப்பத்தினுடைய தாக்கம் நிலவி வருகிறது. தேசங்களில் இதுவரை இல்லாத அளவு ஒருவேளை அதிகமான வெப்பமோ அல்லது ஒருவேளை கொடிதான குளிரோ பனியோ அல்லது மழையோ கனமழையோ வெள்ளமோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சமீப காலங்களாக நாம் பார்த்து வருகிறோம் உலக அளவிலே. அந்த வகையில் இந்தியாவிலும் அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு தான் கடந்த நாட்களிலே காணப்பட்டது. கொடிதான ஒரு வெப்பத்தை நம்முடைய தேசம் முழுவதும் உணர்ந்தோம். சில நாட்கள் அதிகப்படியான மழையும் கனமழையும் பெய்து வந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் அதிகப்படியான வெப்ப தாக்கத்தினாலே சில உயிரிழப்புகள் நேரிட்டு கொண்டிருக்கின்றன. அதுவும் தமிழகத்தில் அது அதிகரித்து வருகிறது என்று கூறப்படுகிறது. கடந்த நாளிலே சென்னை திருவொற்றியூர் பகுதியில் உள்ள 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் வெயிலின் தாக்கத்திலே சுருண்டு விழுந்து இறந்து போயிருக்கிறான். அதே போல ஐஸ் விற்று கொண்டிருந்த ராமநாதபுரத்தை சேர்ந்த வடமாநில தொழிலாளி ஒருவர் வெயிலின் தாக்கத்தினாலே உயிரிழந்திருக்கிறார். இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் குறைக்கப்பட தடுக்கப்பட நாம் ஜெபிக்க வேண்டும். வெயிலின் தாக்கத்தினால் 24,849 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் நம்முடைய தேசத்திலே பார்க்கும் பொழுது மாநில மத்திய அரசுகள் கொடுத்த தரவின்படி 7 லட்சத்திற்கும் அதிகமான பேர் ICU யூனிட்லே அட்மிட் பண்ணப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டார்கள் என்றும், இந்த வெயிலினுடைய தாக்கத்தினாலே ராஜஸ்தான், பீகார், பஞ்சாப், ஹரியானா இப்படி சில மாநிலங்களிலே அதிகப்படியான வெயிலினுடைய தாக்கம் இருந்ததென்றும், மகாராஷ்டிரா மாநிலத்திலே ஒரு சிலர் உயிரிழந்தார்கள் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, 166 பேர் மத்திய பிரதேசத்திலும் அதே போல 22 பேர் பீகாரிலும் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதிலும் 75 பேர் மிகவும் அதிக பாதிப்படைந்த சூழ்நிலையில் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தி. ஆகவே இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். வரும் நாட்களில் இந்த வெப்பத்தின் தாக்கம் குறைக்கப்பட அதிகப்படியான கொடிதான வெப்பமோ, அதிகப்படியான கனமழையோ அல்லது அதிகப்படியான கால சூழ்நிலை உண்டாகிற மாற்றத்தினால் உண்டாகிற உயிரிழப்புகள் முற்றிலும் தடுக்கப்பட நல்ல பருவ கால சூழ்நிலையில கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்க, ஜனங்களை கர்த்தர் பாதுகாக்க ஜெபிக்க போகிறோம். தமிழகத்தில் வெயில் காரணமாக பலியானோர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வெயில் காரணமாக சென்னை திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவன் சுருண்டு விழுந்து உயிரிழந்த சூழ்நிலையில் தற்போது ராமேஸ்வரத்தில் ஐஸ் விற்பனை செய்து கொண்டிருந்த வட மாநில தொழிலாளி ஒருவர் சுருண்டு விழுந்து உயிரிழந்தார். இந்நிலையில் NCDC வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியா முழுவதும் வெப்ப தாக்குதலுக்கு 75 பேர் பலியாகி உள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. மட்டுமல்ல, பல மாநிலங்களில் உயிரிழப்பு எண்ணிக்கை குறைத்து காட்டப்படுவதாக கூறப்படுகிறது. நாட்டில் மே மாதத்தில் மட்டும் 46 பேர் பலியாகியுள்ளனர். எனினும் வெப்ப தாக்கத்தின் பாதிப்பு எண்ணிக்கை 1918 இருக்கும் என்று சந்தேகப்படுகிறது. இதே போன்று மாநிலங்கள் பகிர்ந்த தகவலின்படி 7 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து இதுவரை மொத்தம் பதிவான வெப்ப தாக்கத்தின் எண்ணிக்கை 24,849 இருக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. எனினும் உத்தரப்பிரதேசத்தில் 166 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் பீகாரில் 22 பேர் மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளனர் என்றும் மாநில தரவுகள் தெரிவிக்கின்றன. மத்திய பிரதேசத்தில் அதிக அளவாக 14 பேரும் மகாராஷ்டிரத்தில் 11 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பாதிப்பு முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்டத நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைய தினத்திலே எங்களுடைய தேசத்தில் கடந்த நாட்களில் நடைபெற்ற 18வது பாராளுமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, இந்த நாளில் நடைபெறுகிற இந்த வாக்கு எண்ணிக்கையை முற்றிலும் உங்கள் கரத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறோம். நேர்மையான முறையிலே எந்த முறைகேடும் நிகழாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா வாக்கு எண்ணிக்கை மையங்களையும் கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்கு இயந்திரங்களில் கோளாறுகளை இன்னும் முறைகேடுகளை உண்டு பண்ண போராடுகிற மனுஷீக தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படட்டும். தேசத்தில் தங்களுடைய ஆளுகையை கொண்டு வர போராடுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள், வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் கிரியைகள், மந்திர கிரியைகள், தேர்தலிலே தங்களுடைய ஆளுகையை கொண்டு வருவதற்காக செய்யப்பட்ட யாகத்தின் கிரியைகள், பில்லிசுனிய கிரியைகள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் இரத்தத்தினாலே நாங்கள் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல தகப்பனே, இந்த நாளில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிற எந்த இடத்திலும் முறைகேடோ அசம்பாவிதமோ வன்முறையோ கலவரங்களோ உயிரிழப்புகளோ நேரிடாதிருக்க ஜெபிக்கிறோம். நேர்மையான முறையிலே வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உமக்கு சித்தமானபடி உமக்கு சித்தமான தலைவர்கள் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் அதிகாரத்தில் வீற்றிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தின் புதிய பாராளுமன்றம் உங்கள் சித்தத்தின்படி அமைக்கப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். அதற்கு விரோதமாய் போராடுகிற துரைத்தனத்தின் ஆவிகள் கட்டப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் அதிகப்படியான வெப்பத்தினுடைய தாக்கத்தை வட மாநிலங்களே நாங்கள் பார்க்கிறோம். தமிழகத்தில் கூட வெப்பத்தின் தாக்கத்தினாலே உயிரிழப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்படணும் சுவாமி. வெப்பத்தின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைந்து வீடு திரும்ப ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. பாதிக்கப்பட்டிருக்கிற மாநிலங்களிலே கர்த்தருடைய ஆளுகை வருவதாக என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசிரியத்தை மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.